ஹாய் ஹாய்ஸ், வணக்கம் and welcome back to my channel. So இந்த வீடியோவில் நம்ம வந்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னோட மேரேஜ்க்கு நான் அப்டேட் பண்ண skin care routine தான் வந்துட்டு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதில் இருக்க எந்த ப்ராடக்ட்டுமே வந்துட்டு உங்களுக்கு நான் ரெக்கமெண்டேஷன் வந்து பண்ண கிடையாது. எனக்கு வந்து இது ஒர்க் ஆகுது அப்படின்றத மட்டும் தான் நான் ஷேர் பண்ணுறேன். இது வந்து வாங்கி நீங்கள் ட்ரை பண்ணணும்னு நினச்சிங்கன்னா அது வந்துட்டு உங்களோட ஓன் ஒப்பீனியன் தான். ஸோ இது வந்துட்டு எனக்கு நல்லாவே ஒர்க் ஆகுது. அது என்னென்ன அப்படின்றத நான் இந்த வீடியோவில் ஷேர் பண்ண போகிறேன். ஸோ அது என்னென்ன அப்படிங்கிறத வீடியோக்குள்ளே போய் பார்த்துடலாம்.
ஸ்கின் கேரில் ஃபஸ்ட்டு ப்ரொசீஜர் வந்து நம்ம ஃபேஸை வந்து நல்லா வாஷ் பண்ணுறது. அதுக்கு வந்து நான் பாண்ட்ஸோட இந்த சார்கோல் ஃபேஸ் வாஷ் தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். இது என்னோட one of my best face wash. என்னோடய ஸ்கின் வந்து ஆக்சுவலி ட்ரை ஸ்கின் தான். ட்ரை ஸ்கின்னுக்கு இந்த பாண்ட்ஸோட ஃபேஸ் வாஷ் வந்து அவ்வளோ செட் ஆகாது. பட் இருந்தாலும் நான் இதை தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். Because எனக்கு பிம்பிள்ஸ் இருக்கிறதுனால இந்த ஃபேஸ் வாஷ் வந்து நம்மளுடைய பிம்பிள்ஸை வந்து சீக்கிரமாக ட்ரை பண்ணிடும். அண்ட் நெக்ஸ்ட் ஸ்டெப்லாம் வந்துட்டு நம்ம ஃபேஸை வந்து நல்லா மாய்ஸ்சரைஸ் பண்ணி ஹைட்ரேஷன் பண்ண போகிறோம் அப்படின்றதுனால இந்த ஃபேஸ் வாஷ் வந்து நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். ஃபேஸை வந்து நல்லா வாஷ் பண்ணிட்டு வந்ததுக்கப்புறமா ஒரு காட்டன் கிளாத்தை வச்சு என்னோடய ஃபேஸை வந்துட்டு நான் பேட் ட்ரை பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட் என்னோடய ஃபேஸ்க்கு வந்து நான் டோனர் யூஸ் பண்ணிக்கிறேன். டோனருக்கு வந்து பதாஞ்சலியில் இருக்க இந்த ரோஸ் வாட்டர் டோனர் தான் நான் வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். இந்த ரோஸ் வாட்டரை ஒரு எம்டி ஸ்ப்ரே பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சு என்னோடய ஃபேஸில் வந்துட்டு நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். நெக்ஸ்ட் வந்து நான் சீரம் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். சீரம்க்கு வந்துட்டு ப்ளம்மோட விட்டமின் சி சீரம் வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். ரீசெண்டாக சீரம்ஸ் வந்து என்னோடய ஃபேஸில் யூஸ் பண்ணுறதுக்கு எனக்கு ரொம்பவே பிடிக்கும். பாஸ்ட் ஒன் மந்த்தாகவே நான் வந்து இந்த ப்ளம்மோட சீரம் தான் என்னோடய ஃபேஸில் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். இந்த சீரம் வந்து நான் எதுக்கு யூஸ் பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னோடய பிம்பிள்ஸ் மார்க்ஸை ஹைட் பண்ணுறதுக்கு வந்துட்டு நான் சர்ச் பண்ணும்போது நைக்காவில் வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு வந்து ஒரு நல்ல ரிவ்யூ இருந்தது. அதனால் இதை வந்து நான் ட்ரை பண்ணிகிட்ருக்கேன். இந்த சீரம் என்னோடய ஃபேஸ் மேலே இருக்க பிளாக் ஸ்பாட்ஸை ரெடியூஸ் பண்ணுறது விசிபிளாகவே நல்லா தெரியுது. நெக்ஸ்ட் வந்து ஃபேஸை மாய்ஸ்சரைசிங் பண்ண போகிறோம். நான் வந்து ஒரு பாஸ்ட்டு டூ மந்த்தாக இந்த எமோலினி மாய்ஸ்சரைசர் தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ இது வந்துட்டு என்னோடய செகண்ட் டியூப். ரீசெண்டாக என்னோடய மோஸ்ட் ஃபேவரட் மாய்ஸ்சரைசராக வந்துட்டு இது மாறிடுச்சு. Because வந்து இது நல்லா ஃபேஸை வந்துட்டு ஹைட்ரேஷன் பண்ணும் அண்டு ரொம்பவே லைட் வெயிட்டாக இருக்கும். ஸோ லைட் வெயிட் மீன்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஸ்கின்ல வந்துட்டு ஒரு வாட்டரை அப்ளை பண்ணால் என்ன ஃபீல் இருக்குமோ அந்த மாதிரியான ஒரு ஃபீல் தான் இந்த மாய்ஸ்சரைசரை அப்ளை பண்ணும் போது இருக்கும் நமக்கு. இந்த மாய்ஸ்சரைசர் வந்து நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணுங்கள் அப்படின்ற மாதிரிலாம் நான் சொல்ல மாட்டேன். Because இது வந்து ஒரு ஃபார்மசி மாய்ஸ்சரைசர் அப்படின்றதுனால நீங்கள் வந்து ஒரு டாக்டர்கிட்டயோ இல்லை டெர்மாலஜிஸ்ட்டையோ கன்சல்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறமா யூஸ் பண்ணுறது இன்னுமே வந்து நமக்கு சேஃபாக இருக்கும்.
ஸோ லாஸ்ட்டாக என்னோடய லிப்ஸை வந்து மாய்ஸ்சர் பண்ணுறதுக்கு நைக்காலேருந்து பீச் அப்படின்ற ஒரு லிப் பாம் எடுத்து என்னோடய லிப்ஸை வந்துட்டு நான் நல்லா மாய்ஸ்சர் பண்ணியிருக்கேன். இது வந்துட்டு பார்த்திங்கன்னா நல்லா லாங் டைம் மாய்ஸ்சரைசர் வந்துட்டு நான் லிப்ஸ்க்கு கொடுக்கும்.
ரீசெண்டாக இந்த skin care ரொட்டீனை தான் நான் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். இது வந்து என்னோடய ஸ்கின்னுக்கு நல்லா ஹெல்த்தி லுக் கொடுக்குது. ஸ்கின்னுமே ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்குது.
skin care தான் வந்து எனக்கு செம்ம ரிசல்ட்ஸ் வந்து கொடுக்குது அப்படின்றத என்னால் ப்ராப்பராக சொல்ல முடியல. ஏன்னா வந்துட்டு நான் ப்ராப்பராக நிறைய விஷயங்கள் வந்து மெயின்டைன் பண்ணிகிட்ருக்கேன். நான் நிறைய தண்ணி குடிப்பேன் and dry fruit juice, doctor ஷோமிகாவோட dry fruit juices வந்துட்டு எடுத்துகிட்டு இருக்கேன். அண்ட் க்ளீன் கிளாத்தஸ் வந்துட்டு மெயின்டைன் பண்ணிகிட்டு இருக்கேன். அண்ட் நிறைய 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 வாட்டர்ஸ் வந்து கன்சியூம் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ அது கூட சேர்த்து இந்த ஸ்கின் கேரும் பண்ணுறதுனால எனக்கு வந்துட்டு சூப்பர் ரிசிபிள் ரிசல்ட்ஸ் வந்துட்டு கொடுக்குது.
ஸோ கைஸ், இதுதான் என்னோட skin care routine வந்துட்டு உங்க கூட ஷேர் பண்ணிக்கணும்னு நினச்சேன். ஸோ அதை நான் ஷேர் பண்ணிக்கிட்டேன். இதுதான் வந்துட்டு நான் மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இது நல்லா இருக்குது அப்படின்றத நான் சொல்ல மாட்டேன். பட் ஒருத்த ஒருத்தவங்க ஸ்கின்னுக்கும் ஒன்று ஒன்று ஒர்க் ஆகும். என்னோட ஸ்கின்னுக்கு இந்த ரொட்டீன் வந்துட்டு ரொம்பவே கரெக்டாக இருக்குது. ஸோ அதனால் இதை நான் ஃபாலோ பண்ணியிருக்கேன். ஸோ உங்களுக்கு இது வேணும் அப்படின்னா நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பட் இதை வாங்குங்க, நான் கண்டிப்பாக இதெல்லாம் மாறிடும் அப்படின்றத நான் சொல்ல வரல. ஸோ உங்களுக்கு வந்து வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருக்குது அப்படின்றதையும் கமெண்ட்டில் வந்துட்டு ஷேர் பண்ணிக்கோங்க. ஸோ இதோட இந்த வீடியோ வந்துட்டு நான் முடிச்சுக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.